மோசே பழைய ஏற்பாட்டின் சிறப்பு மிகு இறைவாக்கினர். லேவி குலத்தை சேர்ந்தவர். அம்ராமும் யோசேப்பும் இருவரின் மகன் மோசே. மிரியம் அம்ரோனும் அவரது சகோதரர் மற்றும் சகோதரி. அவர் எகிப்தில் பிறந்தார். இஸ்ரேலர்கள் மக்கள் தொகை பெருகிக் கொண்டே வந்தது. அதனால் எகிப்தியர்களுக்கு அது ஒரு அச்சுறுத்தலாக இருந்தது. பார்வோன் புதிய கட்டளையாக புதிதாக பிறந்த எபிரேய ஆண் குழந்தைகள் அனைவரையும் நீரில் மூழ்கடிக்கும்படி உத்தரவிட்டான். அம்ராமும் யோசேப் ஆகியோர் புதிதாக பிறந்த மகனை அழைத்து சென்று நீர்ப்புகா கூடையில் வைத்து நைல் நதியில் அதை மிதக்க விட்டனர். பெண்கள் ஒரு குழுவாக வந்து நதியில் குளித்து கொண்டிருந்த நேரம் அந்த குழந்தையின் அழுகையை கேட்ட பார்வோனின் மகள் அவனை எடுத்து வர சொல்லி தன் குழந்தையாக பாவித்தாள். அவனுக்கு மோசே என்று பெயரிட்டாள். மோசே என்றால் தண்ணீரிலிருந்து எடுக்கப்பட்டவன் என்று பெயர். தான் ஒரு மகனுக்காக ஏங்கியதா ஏங்கியவளாய் இருந்ததனால் அவள் மோசேயை எல்லா விதத்திலும் மிக சிறந்தவனாக ஆக்க பிரயாசப்பட்டாள். மோசே எகிப்தின் அரண்மனையில் சிறப்பாக வளர்க்கப்பட்டார். அவர் பார்வோனின் மகள் வளர்ப்பு மகனாகவே நடத்தப்பட்டார். வளர்ந்து பெரியவனானதும் மோசே தனது எபிராயிக் குலத்தை பற்றி அனைத்தையும் அறிந்து கொண்டார். எனவே அவர் தனது நெருங்கிய உறவினர்களிடம் மிகுந்த பாசத்தையும் அன்பையும் பகிர்ந்து கொண்டார். எகிப்திய முதலாளி ஒருவன் எபிரேய அடிமையை கொடுமையாக அடிப்பதைக் கண்ட மோசே மிகுந்த கோபமடைந்தார். அவனை திடீரென்று கொன்றும் போட்டார். பார்வோனின் தண்டனைக்கு பயந்தவராய் மிடியானின் பாலைவனத்துக்கு ஓடினார்.
அவர் ஒரு மிதியானின் பாதிரியார் ஜெத்ரோவுக்கு மேய்ப்பராக ஆனார். அவருடைய மகள் சிப்போரா பின்னர் திருமணம் செய்து கொண்டார். வனாந்தரத்தில் உள்ள ஹோரேப் மலையில் மந்தைகளை மேய்த்து கொண்டிருந்த போது ஒரு புதர் எரிவதைக் கண்டார். ஆனால் அது சாம்பலாகவில்லை. அந்த புதருக்குள்ளிருந்து ஒரு குரல் கேட்டது. இஸ்ரேல் மக்களை எகிப்திலிருந்து வெளியேற்றுவதற்காக பணியாற்ற அவரை தேர்ந்து கொண்டதாக கூறியது. கடவுள் தனது மக்களை ஒருங்கிணைத்து வர விரும்புகிறார் என்பதையும் அதை இஸ்ரேல் மக்களுக்கு அறிவிக்கும்படியும் அங்கிருந்து குரல் கூறியது. அந்த நேரத்தில் பெரும்பாலான இஸ்ரேலர்கள் பல்வேறு கடவுள்களை வணங்கி கொண்டிருந்தனர். ஒரே கடவுள்தான் இருக்கிறார் என்று மோசே அவர்களிடம் சொன்னார். மோசேயின் பணி மிக பொறுப்பு வாய்ந்ததாயிருந்தது. மற்றவர்களுடன் பேசுவதற்கு திக்குவாயனாய் இருந்ததை உணர்ந்த மோசே தான் தகுதியற்றவன் என்று நினைத்து நம்பிக்கை இழந்தவராய் கட யோவே யோவே கடவுளிடம் தன்னை விடுவிக்க, இந்த பொறுப்பிலிருந்து விடுவிக்க போராடினார். அவன் திக்குவாயன் என்பதை உணர்ந்தான். ஆனால் யாவே கடவுள் உங்கள் உன் நாக்கை படைத்தவர் யார் என்று கேட்க, நீ ஏன் பயப்பட வேண்டும்? ஆரோன் உனது சகோதரன், மிகப்பெரிய பேச்சாளியும் கூட. ஆரோன் இஸ்ரேல் மக்களுக்கும் பார்வோனுக்கும் தகவல் பரிமாற்றம் செய்யும் தொடர்பாளராக உன்னிடம் பணியாற்றுவான் என்றது. இஸ்ரேலருக்கு வாக்களிக்கப்பட்ட நாடு பாலும் தேனும் பாயும் நிலமாகும். அதை அடையவே இந்த பயணம் மேற்கொள்ள வேண்டும் என்று குரல் கூறியது. மோசே எகிப்துக்கு திரும்பி எபிரேயர்களை ஒருங்கிணைத்து மோசேயிடம் ஆரோனும் மோசேயும் பார்வோனிடம் போய் கடவுள் கடவுளுடைய மக்களை விடுவித்து வேறு ஒரு தேசத்துக்கு கொண்டு செல்ல விரும்புகிறார் என்று கூறி எல்லா விதமான காரியங்களை எடுத்து கூறியும் கூறியும் அவன் ஒப்புக்கொள்ளவில்லை. பார்வோன் மறுத்துவிட்டான். மோசே ஒம்பது பத்து பயங்கரமான வாதைகளை கொண்டு வந்தார். அவைகள் வேகமாக பரவி மரணத்தை ஏற்படுத்தி பல எகிப்தியரை இன்னலுக்குள் ஆக்கியது. மோசே கடவுளிடமிருந்து பெற்று ஒரு கோல் அவன் அதிகாரத்துக்கு அடையாளமாக உபயோகித்து எகிப்திலிருந்து இஸ்ரேல் மக்களை விடுதலை பண்ணுவதற்கு அதை பயன்படுத்தி கொண்டார். எகிப்தியர்களுக்கு பத்து விதமான வாதைகள் மூலம் யாவே தொல்லைகளை அனுப்பினார். தண்ணீரின் தொந்தரவு, ஏராளமான தவளைகள், பூச்சிக்கள், ஈக்கள், கால்நடைகளுக்கு நோய், உடல் முழுவதும் பொக்களம், ஆலங்கட்டி மழை, வெட்டுக்கிளிகள் பரவுதல், இருள் சூழ்ந்த வனாந்தரமாக்க சூழ்நிலை, வா இது போன்ற வாதைகள் வந்தன. ஒவ்வொரு பிளேக்கு எகிப்தியர்களுக்கு கடுமையாக இருந்தது. ஆனால் இஸ்ரவேலரை தாக்காது இருந்தன. பத்தாவது பிளேக்கு இப்போது பாஸ்கா பண்டிகையாக கொண்டாடப்படுகிறது. எகிப்தியரின் முதல் மகன்களை கொல்ல கடவுள் மரண தூதரை அனுப்பினார். இது அவருடைய மகத்தான வலிமைக்கும் சக்திக்கும் சான்றாகும். இஸ்ரவேல் வீட்டு வாசலில் ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தை தெளித்து அவரவர் வீடுகளை பாதுகாத்து கொண்டனர். மரண தூதன் அவர்கள் வீடுகளை கடந்து சென்று விட்டார். இந்த கடைசி பிளேக் பார்வோனின் எதிர்ப்பை தகர்த்தெறிய உடனடியாக இஸ்ரேல் மக்களை, எபிரேயர்களை விடுதலைக்கு அனுமதியும் வழங்க தூண்டியது. இவ்வாறு மோசே தன்னை அறியாததும் ஒருங்கிணையாது வாழும் அடிமைகளின் தலைவராக அப்போது காணப்பட்டார். எபிரேய எபிரேயர்கள் மட்டுமல்ல, எபிரேயர் அல்லாதவர்களும் எகிப்திய நாட்டிலிருந்து விடுதலை பயணமாக சென்று தப்பித்து கொண்டனர்.